வணக்கம். சமீபத்தில் எனக்கு வடக்கு பார்த்த அமைப்பில் வந்த இந்த வரைபடம் வாஸ்து அமைப்பின்படி சரியாக இருக்கிறதா என்று கேட்டிருந்தார்கள். வாயில்கள், தலைவாயில், பெட்ரூம் வாயில்கள், சமையலறை வாயில்கள், சன்னல்கள் என்ற எல்லா அமைப்பிற்குமே சரியான அமைப்பு என்று சொல்லும்படிதான் இருந்தன. இப்போது இது தெற்கு நோக்கி வாயில் வைத்திருக்கின்றார்கள். சுமார் இந்த சுவரை ஒட்டி நான்கு அங்குலங்கள் கட்டைகள் வரும்போது அதே அளவு இந்த சன்னலிற்கும் நான்கு அங்குலங்கள் கட்டைகள் வந்த பிறகு சன்னல் அமைக்க வேண்டும். அவ்வாறு அமைக்கும்போது இந்த சன்னல் அமைப்பானது சரியாக வரும், அல்லது இந்த ஹால் அமைப்பிற்கு நிருதி மூலையில் சன்னல் சென்றுவிடும். ஆகவே வாயிலுக்கு எவ்வளவு தூரங்கள் நான்கு அங்குலமோ ஆறு அங்குலமோ கட்டைகள் வரும்போது சுமார் சுவர் திரும்புவதை கட்டை என்கிறோம். இந்த இடத்திலிருந்து சுவர் திரும்புவது. அதே போல இங்கே மேற்கு பக்கத்தில் வைக்கும் சன்னலிற்கும் தெற்கு பக்கம், அதாவது மேற்கு இந்த ஹால் அமைப்பில் மேற்கு ஓரத்தில் தெற்கில் வைக்கும் நிருதி சன்னலாவது இந்த நடை வாயிலுக்கு திரும்பும் நான்கு அங்குலங்கள் உள்ள கட்டை சுவர் திரும்பினால் அதே போல இங்கே இந்த சுவரும் நான்கு அங்குலங்கள் திரும்பிய பின் இந்த சன்னல் வைக்க வேண்டும். அவ்வாறு வைக்கும்போது இந்த வரைபடமானது சரியாக வரும். இப்போது இந்த வரைபடத்தில் படி அமைப்பு, பாத்ரூம் அமைப்புகள் எல்லாமே தவறில்லாமல் இருந்தாலும் சற்று நடுவில் கால் அமைப்பு கொடுத்து ஈசான்ய பாகத்தில் பூசையறை, வடக்கில் பெட்ரூம்கள் தந்திருப்பது சற்று வாஸ்து அமைப்பிற்கு வராது என்றாலும் இதில் குற்றமில்லை. ஏனென்றால் இப்போது சரியான ஈசான்ய பாகத்தில் சதுரமாக அல்லது செவ்வக வடிவில் கால் அமைப்பதே வழக்கமாக உள்ளது. சரி, இப்போது இந்த பூசையறையானது சரியா என்றால் இந்த ஈசான்ய பாகத்தில் பூசையறை வரலாம். ஆனால் இந்த பெட்ரூமிற்குள் உள் இருந்து வந்த பின் இந்த பூசையறையிலிருந்து நாம் வெளியேற வழி இல்லாமல் இருப்பதால் இது ஈசான்யம் மூடப்பட்டதாகிறது. ஆகவே கண்டிப்பாக இந்த பூசையறையிலிருந்து வடக்கு வாயிலோ அல்லது கிழக்கு வாயிலோ கண்டிப்பாக வர வேண்டும். அவ்வாறு வாயில் வரும்போது இந்த பூசையறை தவறில்லை என்களாம். அதே போல் இந்த ஆறு அடிகளுக்கு படி அமைப்பு வந்து இங்கே போர்ட்டியோ வரும்போது சரியான ஈசான்ய முனைக்கு பூசையறை வரவில்லை என்பதும் நல்லதுதான். அதே போல் மாடியில் வைப்பதற்கு வாட்டர் டேங்க் இந்த இடத்தில் குறித்துள்ளார்கள், அதுவும் சரியான அமைப்பு. சேப்டிக் டேங்க் ஆனது மேற்கில் நகராமல் வடக்கு வாயாவித்திற்கு வந்துள்ளதும் சரியான அமைப்பு.
இது நிலத்தடி நீர் தொட்டி, இதுவும் சரியான அமைப்பு. ஆனாலும் நிலத்தொட்டி நீர் தொட்டியானது நிலத்தடி நீர் தொட்டியானது காம்பவுண்ட் எல்லையின் முனையிலிருந்து வீட்டின் முனை இந்த ஈசான்ய பாகம் அல்லது தூண், இந்த பில்லர் தூணிலிருந்து ஈசான்ய பாகத்திற்கு நேரில் செப்டி குழி, சாரி செப்டி குழி அல்ல, நிலத்தடி நீர் தொட்டி அல்லது போர் அமைப்பு, இப்படி எந்த விதமான குழி அமைப்புகளும் வீட்டின் ஈசான்ய தூண் அமைப்பிற்கும் காம்பவுண்ட் ஈசான்ய முனைக்கும் வராமல் இருப்பது நல்லது. அதுபோல இப்போது இந்த வரைபடத்தை பாருங்கள். இந்த வரைபடத்தில் அமைப்பானது இந்த வீட்டிற்கு, அதாவது முதலில் கண்ட வரைபடத்திற்கு சுற்றிலும் காம்பவுண்ட் வைத்து எவ்வாறு பைப் கொண்டு செல்வது, துணி துவைக்கும் கல் எங்கே போடுவது, செப்டிக் குழியிலிருந்து குடிநீர் மேல் தொட்டி வரை பல சந்தேகங்களை கேட்டார்கள். நீங்கள் வடக்கு பார்த்த வீடுகள் அமைக்கும் போதும் இந்த அமைப்பில் கட்ட நேரிடலாம். அப்போது இந்த வரைபடத்திற்கு உரியவருக்கு நான் சொன்ன பதில்கள் உங்களுக்கும் பொருந்தும். அவர்கள் கேட்ட கேள்விப்படி இங்கே செப்டிக் டேங்க் அமைப்பு வரும்போது மேல்நிலை குடிநீர் தொட்டியும் கேட்டார்கள். கிராமப்புறங்களில் இன்னும் இதுபோல மேல்நிலை நீர் தொட்டிகள் கட்டுகிறார்கள். அவ்வாறு கட்டுவது வடக்கு கிழக்கு பாகங்களில் கட்டலாமா என்று கேட்டார்கள். அவ்வாறு கட்டக்கூடாது. ஏனென்றால் மேல்நிலை தீர் மேல்நிலை நீர் தொட்டிகள் வடக்கு அல்லது கிழக்கு பாகங்களில் வருவது இடத்திற்கு சுமையாகும். ஆகவே மேல்நிலை நீர் தொட்டிகள் கண்டிப்பாக வாயாவிய பாகத்தில் வரலாம். அல்லது மேற்கிலோ தெற்கிலோ இடங்கள் இருக்கும்போது இந்த இடங்களில் மேல்நிலை நீர் தொட்டிகள் வரலாம். இந்த இட அமைப்பிற்கு தக்கவாறு செப்டிக் டேங்கில் இருந்து சற்று வடக்கு நகர்ந்து குடிநீர் மேல்நிலை தொட்டியை அமைத்து கொள்ளலாம். அதேபோல துணி துவைக்கும் கல்லானது இந்த வாயவிய பாகத்தில் இந்த இடங்களில் அமைக்கலாம். எல்லாமே வீட்டிற்கு நே நேர்கோட்டில் வரும்படி அமைக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் வீட்டின் முனைக்கு மேற்கில் பாதியும் கிழக்கில் பாதியுமாக அமைக்கக்கூடாது. சற்று தெற்கு புறமோ மேற்கு புறமோ அதிக இடங்கள் இருந்தால் வீட்டின் எல்லையிலிருந்து முழுவதுமாக ஒதுங்கி குடிநீர் தொட்டிகள், துணி துவைக்கும் கல் போன்றவைகள் அமைக்கலாம். அதேபோல நிலத்தடி நூர் நிலத்தடி நீர் தொட்டியானதை இந்த இடங்களில் அமைக்க சிபாரிசு செய்கிறேன். ஏனென்றால் இப்போது வீட்டின் முனையை பாருங்கள். இது வீட்டின் ஈசான்ய முனை. இந்த வீட்டின் ஈசான்ய முனையிலிருந்து காம்பவுண்ட் சுவரின் ஈசான்ய முனைக்கு நேர்கோட்டில் போர் அல்லது நீர்த்தொட்டிகள் வரக்கூடாது என்று ஒரு சாஸ்திரம் உள்ளது. ஆகவே சற்று நகர்ந்து நிலத்தடி நீர் தொட்டிகளை அமைத்துக் கொள்வது சிறப்பாகும். அதேபோல விறகு அடுப்பு வெளிப்பாகத்தில் எங்கே அமைக்கலாம் என்று கேட்டார்கள். விறகு அடுப்பானது வெளியில் அமைக்கும்போது வீட்டை விட்டு அமைத்தாலும் அது அக்னி மூலையில் வருவதே சிறப்பாகும். அதுவும் வீட்டிற்கு நேரில் வரலாம், அல்லது வீட்டை விட்டு தெற்கு பக்கத்தில் இடம் அதிகம் இருந்தால் அங்கு செல்லலாம். ஆக இந்த இடம் விறகு அடுப்பு அமைப்பதற்கு சரியான இடமாகும். அதே போல் நிலத்தடி நீர் தொட்டியிலிருந்து வீட்டின் மாடியில் இருக்கும் குடிநீர் தொட்டிக்கு பைப்லைன் இந்த அமைப்பில் செல்ல வேண்டும். அதிலிருந்து வடக்கு நோக்கி வெளியில் வந்து பிறகு தெற்கிலே திரு மேற்கிலே திரும்பி கீழிறங்கி நமக்கு விருப்பப்பட்ட இடங்களுக்கு அந்த குடிநீரை கொண்டு செல்ல வேண்டும். அதே போல் பாத்ரூம் அமைப்பிலிருந்து வரும் கழிவும் மேற்கு வந்து இடைப்பட்ட இடத்தில் வடக்கு நோக்கி நகர்ந்து இப்படி செப்டி குழிக்கு கொண்டு வர வேண்டும். அவ்வாறு இல்லாமல் வீட்டிற்குள்ளே நேரடியாக கொண்டு வருவது கூடாது. இவ்வாறு கொண்டு வந்த செப்டி கழிவை வடக்கு பாகத்திலிருந்து வெளியேற்றி நமது தலைவாயில் அதற்கு நேர் இருக்கும் கேட் அமைப்பிற்கு சற்று மேற்கு புறமே நிலத்தடி வழியாக வெளியில் இறக்க வேண்டும் அந்த கழிவு நீரை. அதே போல தான் சமையலறை மற்றும் கழிவு நீர்கள் துணி துவைக்கும் கல் வேறு ஏதாவது கழிவு நீர்கள் கொண்டு சென்றாலும் அந்த கழிவு நீர்கள் அனைத்தையும் வெளியில் கொண்டு வந்து வடக்கு நோக்கி கொண்டு வந்து ஈசான்ய பாகத்தில் வெளியேற்றலாம், அல்லது கிழக்கிலும் வாய்ப்பிருந்தால் வெளியேற்றலாம். எக்காரணம் கொண்டும் நேருக்கு நேராக அக்னி மூலையில் கிழக்கிலும் நிருதி மூலைகளிலோ கண்டிப்பாக தெற்கு மேற்கு நிருதி மூலைகளில் கண்டிப்பாக பைப்லைன் மூலம் நீரை வெளியேற்றுவது, மேல்நிலை வாயில்கள் நீரை வெளியேற்றுவது போன்றவை வைத்து கொள்ளக்கூடாது. இது பெரிய தவறாகும். ஆக சிரமப்படாமல் எல்லா நீர்களையுமே வடக்கு ஈசான்ய பாகம் போன்ற இடங்களில் கொண்டு வந்து வெளியேற்ற வேண்டும். இது போன்ற அமைப்புகளில் நீங்கள் வீடுகள் அமைக்கும்போது சரியான வாஸ்து முறைப்படி அமைத்துள்ளோம் என்ற சந்தோஷம் உங்களுக்கு. அதே போல் வருபவர்கள் எந்த குறைகளும் சொல்லாத போது ஒரு மன நிம்மதியும் உண்மையாலுமே வாஸ்துப்படி அமைத்த இந்த போன்ற இடங்களில் வாழ்பவர்களின் வாழ்க்கை மிக சிறப்பாக இருப்பதை கண்கூடாக நாங்கள் பார்த்திருக்கிறோம். தாங்களும் இதுபோல் தவறில்லாமல் வீடுகள் கட்டி நிறைமனதோடும் வளமோடும் வாழ்க என வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.